33 கோடி தேவாதி தேவர்களுக்கு, 48,000 மகாமுனிவர்களுக்கு, 18 சித்தர்களுக்கு, பிரபஞ்ச சக்திக்கு, பரிபூரண ஆன்மாக்களுக்கு, மும்மூர்த்திகளுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு.
அரோகரா.
கருப்பசாமி முதல் உத்தரவு திருப்பூர்.
திருப்பூர் பாபா, திருப்பூர்.
திருப்பூர்னா என்ன அர்த்தம்? திருனா செல்வம்னு அர்த்தம். திருப்பூர் செல்வம் உடைய ஊர். பார்த்தீங்களா, நிறைய பேர்கள் வந்து சொந்த ஊரை விட்டுட்டு நிறைய பேர் திருப்பூரில் போய் பிழைக்க போயிருக்கான். அங்கே போய் இருந்து நிறைய உழைச்சி சம்பாத்தியம் பண்ணி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் திருப்பூர்னா செல்வபுரம்னு ஊர், உண்மையா இல்லையா? ஆனால் இப்போ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கடன் பட்டு கம்பெனிகளை ஓட்ட முடியாமல் அடைச்சி போட்டுட்டு பூட்டை அங்கே வச்சுட்டு சாவி எங்கள் கோயிலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. உண்மையா இல்லையானே? திருப்பூர் என் பொம்பளை பிள்ளைக்கு கல்யாண வாழ்க்கையை சீர்படுத்தி கொடுத்து காட்டு வந்தவங்க. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி காட்டு வந்த யாருப்பா? கால் வந்துட்டோம். பொம்பளை பிள்ளை எங்கே இருக்குது? கால் வந்துட்டு வரலாம். நீ என்னையா கேட்க வந்திருக்க? அப்புறம் நான் பேசுறது காதில் விழலையா? கல்யாண விஷயமாக கேட்டு வந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறேன். நான் ஒழுங்காக தான் சொன்னேன், நீ தான் சரியாக நீ அவசரத்தில் இருந்துட்ட. வேற ஒன்று. இன்னொரு கால் வந்துடலாம். அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. 2 நாள் உத்தரவு இருக்குது. மெட்ராஸ்காரங்க பூரா இன்னைக்கு இருந்து நாளைக்கு தான் கேட்டு போகிறோம்னு அப்படியே என்கிட்ட சொல்லிட்டாங்க எல்லாரும். உன் கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். என்னடா அப்படியா, கற்பராயன்னு ஒரு சாமி வராரு, இருக்காராங்க. அதே மாதிரி உன்னுடைய பூர்வீக இடம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நிறைய வேதனையும் குழப்பமும் வந்து சேர்ந்துருச்சான். இப்போ நீ ஏற்கனவே நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் எதிர்பாராமல் நின்று விட்டது. நின்றதுக்கு காரணம் மனிதனா அல்லது இயற்கையின் கோளாறா ஏன் நினைச்சிட்டு கேட்டேன். அந்த ப்ராடக்ட் சம்பந்தமான கம்பெனி ஓப்பன் ஆகலை. அதனால் அவங்க உனக்கு புதிய ஆர்டர்களை கொடுக்க முடியாமல் உன்னுடைய கம்பெனி பிறக்கி, அதனால் இந்த ப்ராடக்ட் மீண்டும் தொடங்குமா தொடங்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. கால் வந்துட்டுவான். என்ன லைட்டாக ஆஃப் பண்ணி பார்க்குறியே? பகலாக இருக்க போய் தெரியாது.
விற்கிற
ஒரு இடம் சம்மந்தமாக ஒரு கேள்வி இருக்காது. என்னது?
அது விற்கலன்னு இந்த மாமனார் சொத்துங்க சாமி. அது பணம் கரைமாகாமல் இருக்குதுங்க.
ஆ,
அப்படி
அதை விற்று தாரேன், அதில் உனக்கு பணம் கிடைக்கும், உன் கடத்தை தீர்க்க போயிட்டு வா.
சரி சாமி, வெளியில் கொஞ்சம் காசு வர வேண்டியது நிறைய இருக்குது சாமி.
சம்முன்னு அடி, நான் தந்துட்டேன், பணம் பூரா வந்துடும், சிந்தாமல் கொண்டு போப்பா.
சரிங்க சாமி.
அதே திருப்பூர் பொம்பளை பிள்ளைய பற்றி காட்டு வந்தவங்க. ஆதியே அந்த அருள் பெரும் ஜோதியே. உட்கார். ஏன் விழுத? விழுந்தடிச்சா கருப்பசாமி உன்னை கும்பிட சொன்னார், நல்லா தானே வச்சுக்கிறாரு. இவா சொல்ல நீ கேட்க போறியா, உன் சொல்ல இவ்வளோ கேட்க சொல்லணுமா?
எப்படி
எப்படி நான் அப்படி அப்படியா? என்னம்மா செய்யணும் உனக்கு?
என்ன வேணும்னு கேட்குறாங்க. உன்னோட வேண்டுதல் என்ன?
என்னாச்சு உன் பிள்ளைக்கு?
இல்லை, எனக்கு ஒன்றும்.
பக்கத்தில் வா. எத்தனை படிச்சிருக்கிற?
B computer science.
B
B computer.
என்னப்பா செய்யணும்? கல்யாணம் முடிச்சு வைக்கணுமா?
அது விட்டு ஒத்துக்கிற மாட்டாங்க.
முதல்ல நான் இங்கிலீஷ்லேயே கேள்வி கேட்டேன். உன் சொல்ல இவா கேட்க போகிறாளா, அவள் சொல்ல நீ கேட்க போறியான்னு கேட்டேன். கல்யாண விஷயத்துக்கு அவள் சொல்ல தான் நீ கேட்கணும். ஒத்துக்கிடுறியா? ஆ, வீட்டில் போய் குழப்பக்கூடாது. ஏன் முன்னால் ஓமா சொல்லக்கூடாது. சொன்னால் உண்மையாக பேசு. உன் இஷ்டப்படி கல்யாணம் நடத்தணுமா?
எனக்கு என் வேலையை நான் சரியாக பார்க்கணும்.
அப்படியா? ரெண்டு ஒன்று போகிற காலில் வந்துட்டு வாங்க போங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு ரொம்ப முக்கியம் என்னது? ஆடை அலங்காரம் இல்லை, மனசு. உண்மை இல்லையா? ரொம்ப முக்கியம் என்னது? மனசு. 1 2 3 4 5 செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் மாதம் 22ஆம் தேதி இவளுடைய வேலை விஷயத்தில் உயர்வு கிடச்சிரும், உறுதி கிடச்சிரும். அதுக்கு பிறகு கல்யாண விஷயத்தை பற்றி நான் பேசி உனக்கு முடிவு எடுத்து தரேன். சற்று பொறுமையாக இருங்கள். வேறு என்ன செய்யணும்? உன் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய களங்கம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு பிறகும் இவ வந்து நம்ம இஷ்டப்படி கல்யாணம் முடிப்பாளா அல்லது அவள் சொல்கிறபடி நம்ம எதுவும் செய்ய வேண்டியிருக்குமான்னு நீ நினைக்கலாம். ஆனால் கிரகம் அப்படி இருக்குது. அதனால் நவம்பர் மாதம் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். நீ நினைக்கிற மாதிரி பூரணமான நம்பிக்கையோ பூரணமான பக்திங்கிறதெல்லாம் அவள் மனசுக்கெல்லாம் கிடையாது. அவள் வந்து ஒரு தாப்பம் கூப்பிட்ருக்காருங்கிறதுக்காக கும்பிட வந்திருக்கா. விஷயம் இதுதான். நவம்பர் 20ஆம் தேதி வரை உனக்கு டைம்.
அதுக்குள்ளே உனக்கு தொழில் சம்பந்தமான விஷயத்தில் உறுதியான முடிவு கிடைக்கும், வெற்றி அடைவாய். இந்தா,
பக்கத்தில் வந்து எந்திரிங்க.
வேறு என்னம்மா வேணும்?
என்ன கேட்குறாங்கல்ல இப்போ சொல்லு. என்ன?
எனக்கு அமைதியாக இருக்கணும்.
மன அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருந்துடும், டென்ஷன் ஆக மாட்டேன். போ. உன்னெல்லாம் நல்லா அடி கொடுக்கணும்ல. இந்தா இந்தா நல்லா இருக்கு.
சரி.
பகவான் நல்லா புண்ணியம் பெறும். அந்த பிள்ளைகிட்ட ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது பேசிக்கிட்டு இருக்கு.
சரிங்க.
அப்போ தான் அவன் மனசு மாறும்.
சரிங்க சார்.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நான் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் கடன்களும் மனவேதனையும் இருக்கு ஐயா கருப்பசாமி, அதை எப்போ தீர்த்து தர போறீங்க அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். ஆள் கட்டையாக இருக்கான், கழுத்தில் என்னமோ போட்டிருக்கானே, என்னடா போட்டிருக்கு? உத்திராட்ச மாலை. ஏன் அதெல்லாம் போட்டு கோயில் வச்சுருக்கா? என்ன கோயில்?
நாராயண பீடம், நாராயணி அம்மன்.
ஆ, நாராயணி அம்மன். அதான் நீ பூஜை ஆக்குறியா?
ஆமாய்யா, அதான் கோயில் கட்டுறதை கேட்க வந்தேன்.
கால் வந்துட்டு அப்படின்னா தொழில்னு சொன்னோன்னே வார அப்போ கால் வந்துட்டு வா.
இந்த கோயில் விஷயமா.
ஒட்டக்கூத்தன் பாட்களுக்கு இரட்டை தாழ்பாட்கள் நம்ம மாதிரி. உட்காருப்பா உட்காரு. இந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய இந்த சக்தியின் மீது எல்லாருக்கும் ஒரு மோகம் இருக்கும். என்ன இருக்கும்? ஒரு மோகம் இருக்கும். அந்த மோகம் மீன்ஸ் என்னது? இவ்வளோ விவரமாக சொல்லுதாரு, இது ஒரு பெரிய ஆற்றல், இதில் எல்லா மக்களும் கூடி வாராங்க அப்படிங்கிறது மீது ஒரு பற்று இருந்து, இந்த பற்று போல நமக்கும் ஒரு சக்தி இருந்து நிறைய மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி ஒரு மோகம் சில பேர்களுடைய இதயத்துக்குள்ளே ஊஞ்சலாடுது. அப்படி வந்து இங்கே கேட்டு வரம் வாங்கினவனு உண்டு, வரம் வாங்காமல் போனவனும் உண்டு. ஆனால் இது வந்து அவனுக்கு இயற்கையாக பிறவி பயன்படி அந்த தவ சக்தி கிடைச்சாதான் நிலைக்கும். இல்லைன்னா என்ன செய்யாது? சொல்லி தந்த புத்தியும் கட்டி தந்த சோறும் எத்தனை நாளைக்கு நொந்து போகிற வரைக்கும் தானே. உண்மையா இல்லையா? அதை மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த ஸ்தானத்தில் இருந்து பார்த்தா தான் இந்த வேதனை என்னன்னு தெரியும். இத்தனை மக்கள் நீங்கள் வாரிய, இந்த கூட்டம் கூடுதீங்க, இதை பற்றி எத்தனை பேர் கெட்ட எண்ணத்தில் இருந்துக்கிட்டு இருக்காமனு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஆளுக்கு இவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொல்லி பொறாமல் வச்சிருக்கிறவன் எத்தனை பேர்னு தெரியுமா? பொய்ப்புகார் எழுதி என்னை வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கிறவன் எத்தனை பேர்னு தெரியுமா? அத்தனையும் தாங்கி இந்த சீட்டில் உட்காரக்கூடிய மனோசக்தி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இதை என்ன செய்ய முடியும்? சாதிக்க முடியும். அதை ஜெயிக்க தெரியணையா முதல்ல, அதான் முக்கியம். கால் வந்துட்டு வா. உண்மையா இல்லையா? ஆ, என்னண்ணா எதுவும் தப்பாக சொல்லிட்டேனே? நீ வச்சிருக்கக்கூடிய பீடம் கோயிலாக மலருமா அப்படின்னு நான் பார்த்தேன். நாராயணி என்னும் ஒரு பீடத்தை முதல் முதல் இந்த உலகத்தில் உருவாக்கியவன் யார் என்று நான் கேட்டேன். உனக்கு தெரியுமா அந்த விஷயம்? உனக்கு தெரியாது. எம்பெருமான் நாராயணன் ஸ்ரீனிவாச பெருமாளாக பிறந்து 12வது வயதில் வகுளை என்னும் வேடர்குல பெண்ணிடம் மகனாக போய் வளர்ந்தார்.
அப்படி வளருகின்ற பொழுது அந்த அம்மா வகுலாதேவி வராகசாமி ஆசிரமத்தினுடைய அடிப்படையில் ஒரு பகுதியில் நாராயணி அப்படின்னு சொல்லி ஒரு பீடத்தை வைத்து வணங்கி வந்தாள். அந்த சக்தியை பெற்றுதான் சீனிவாச பெருமாளை தனக்கு மகனாக பெருமாள் தான் வந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து பாபாஜி என்னும் போஜகராஜன்ட்ட போய் பத்மாவதியை பெண் கேட்டு கல்யாணம் முடித்து வாழ வச்சான். அதனால் இந்த லோகத்தில் முதல் முதல்ல நமக்கு இந்த கலியுகத்துக்கு முன்னால் நாராயணி பீடத்தை வணங்கி வந்தவா யாருன்னா வேடர் குலத்து பெண் வகுளை என்னும் ஒரு அம்பாள். அவள் தான் வணங்கி வந்தான். புரியுதா உனக்கு? நாராயணியம் என்னும் ஒரு நூலே இருக்கிறது, கேரளாவில் தோன்றியது. படித்து பார்த்துருக்கீங்களா நாராயணியம்? அது ஏன் தோன்றுச்சு? எம்பெருமான் நாராயணன் மீது பக்தி கொண்ட ஒருவன் மீனை கறி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது சாமியுடைய அசரீரி குரலும் காட்சியும் கிடைச்சிருச்சு. நம்மளாம் நினைப்போம், என்னடா அசைவம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கடவுளுடைய காட்சியா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவர் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது சங்கு சக்கரம் தனுசு வாழ்தண்டு என்னும் ஐந்தாயுதமும் கொண்ட எம்பெருமான் கண்ணுக்கு காட்சியும் காதுக்கு இனிய குரலுமாக கொடுத்தார். அப்படி சாப்பிடாம எந்திரிச்சு வந்து ஐயா ஐயான்னு கதறி விழுந்து அவருடைய பாதார விந்தங்களை மனதாலே உணர்ந்து அப்படி ஒரு சரித்திரத்தை எழுதி வந்தார். அந்த சரித்திரத்தின் பெயர்தான் நாராயணியம் என்னும் ஒரு சரித்திரம். இப்படி அந்த நாராயணனுடைய திருநாமத்துக்கு இந்த உலகத்தை காக்கிற ஒரு மாபெரும் சக்தி, ஒரு பேராற்றல் இருக்கிறது. அப்படிப்பட்ட நாராயணியை நீ கும்பிடுறியே, அது உண்மையிலேயே ஆதி நாராயணியா, இல்லாட்ட உன் குடும்பத்தில் முன்னோர்களுக்கு யாருக்காவது பேர் வச்சு பீடத்தை வச்சு கும்பிடுறியா?
இல்லை, அங்கே பீடம் இருந்துச்சு, அதை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
காலில் வந்துட்டு வா. இத்தனை விளக்கம் இருக்கு, சொன்னா எவன் கேட்கான்? அந்த பீடத்தை நீ கோயிலாக வச்சு வாரவங்களுக்கு நீ சொல்லக்கூடிய வாக்கும் நீ கொடுக்கிற சந்தன குங்கும விபூதிகளும் பலனுள்ளதாக இருக்கணும்னு உன் ஆன்மாவில் ஒரு ஆசை இருக்கு. அந்த பாக்கியம் இந்த பிறவியில் உனக்கு உண்டுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனால் கோயிலுக்காக ஒரு சில எழுத்து வடிவத்தில் பிளானும் போட்டு சில நண்பர்கள்ட்ட பேசி கொஞ்சம் வசூல் பண்ணணுங்கிற அளவுக்கு ஒரு சில முயற்சிகளும் நடக்கு. இவைகளெல்லாம் சரி பண்ணி உனக்கு கோயிலை உருவாக்கி தரேன். வாக்கு பெறுவதை பின்னால் பார்ப்போம். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு ஒரு கோயிலை உருவாக்குறது பெருசு இல்லடா, அதை ஆச்சாரம் குறையாம கட்டி காக்கிறது தான் பெருசு. பணத்தை சம்பாத்தியம் பண்ணுறது பெருசு இல்லை, அதை பாதுகாத்து சேமிக்கிறது தான் பெருசு. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? அதுதான் அதுதான் நம்ம சொன்ன எவன் கேட்கான்? கண்ணமுடி இந்தா, இன்னையிலிருந்து உன் தொழில் விருத்தியாகும், கடன் தீரும். ஆவணிக்கு பிறகு கோயில் சொந்தமான முயற்சி வெற்றியாகும். போ கருப்பசாமிக்கு. அதே என்னப்பா நீயா வர, நான் கூப்பிடவே இல்லையே. திருப்பூர் எல்லை என்னுடைய தொழில் ஆர்சி சம்பந்தமான விஷயங்களுக்கு தெளிவு கிடைக்கணும் என்று கேட்டு வந்தவர்கள்.
இணை பிரியாத சிநேகம் மறந்தனையோ. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். விற்க வேண்டிய சில இடங்களை விற்று வேதனைகளை தீர்த்துட்டோம். அதே மாதிரி கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஆர்சி சம்பந்தமான ஒரே கேள்வி இப்போ இருக்குது.
ஆமாம் சார், ரெண்டு காட்டிட்டுனுங்க. இது ஒன்று ஒன்று.
இன்னும் ஒன்று மட்டும் உனக்கு கெட்டதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தந்துட்டோம்னா உன் விஷயம் வெற்றி ஆயாச்சு.
ஆமாம் சார். அது அதான் மறுபடியும் மேலே வச்சா வருமேன்னு பயந்துட்டு கேட்குறேன் சாமி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜெயிச்சு தாரேன். இதுக்கு இடையில் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் அப்பப்போ மனசு மாற்றமான வார்த்தையும் தூக்கமில்லாத குறையும் தேவையில்லாத எதிர்வாதங்களும் பிள்ளையும் மனைவிக்கு ஒரு குணம் நமக்கு ஒரு குணமாக இருந்து குழப்பிக்கிட்டு இருக்க, இதுக்கு தீர்ப்பு எப்பையா அப்படின்னு ஒரு வேதனை உன் உள்ளத்தில் இருக்கான்.
ஆமாம் சார்.
கால் வந்துட்டு வா. செப்டம்பர் லாஸ்ட்டுக்குள்ளே ஆர்சி சம்பந்தமான விஷயம் சக்ஸஸாக முடியும். பல லட்சத்தோட வீடு அமைதியாகும், புதிய தொழில் பெருகும், வெற்றி அடைந்து வாப்பா.
சரி சார். சாமி சரி.
திருப்பூர் திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யார்? யாருக்குண்ணே திருமணம்? அக்கா உங்களுக்கு உங்கள் வீட்டில் யாருக்கு? வாங்க வாங்க, நீங்கள் முதல்ல கால் வந்துட்டு வாங்கண்ணே. அப்படியே நின்று கொள்ளுங்கள், அப்படியே நின்று கொள்ளுங்கள். பேசாதீங்க, நான் பேசணும்ல, நீங்கள் ஏன் பேசுறீங்க? அண்ணா வாங்க உட்காருங்கண்ணே. உங்கள் அப்பா சொல்ல நீங்கள் எத்தனை வயசு வரை கேட்டீங்கண்ணே?
25 வயசு வரைக்கும் கேட்டார்.
உங்கள் பையன் இப்போ எத்தனை வயசு வரை உங்கள் சொல்ல கேட்டுக்கிட்டு இருக்கான்?
அவரு 23 வரைக்கும் கேட்டாருங்க.
இதுக்கு அடுத்து இப்போ அவன் சொல்கிறது நீங்கள் கேட்கணுங்கிற தலைவியில் உங்களை வச்சுருக்கான்.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் இப்போ இந்த இடத்துக்கு போகாத அவங்கள்ட்ட பழகாதுன்னு சொன்னால் நிற்பானா?
இருக்க மாட்டார்.
நிற்க மாட்டான். ஏன்? அவன் ஆசை.
ஆமாம், உண்மைதான்.
உண்மையா? இப்போ அந்த ஆசையில் ஒருத்தர்கிட்ட அகப்பட்டுக்கிட்டான்.
ஆமாம்,
நல்லா புரிஞ்சுக்கணும். அங்கேருந்து மீட்டி கொண்டு வராமல் உன் பிள்ளைய கல்யாணம் முடிச்சு முறையான வாழ்க்கையை வாழ வைக்க முடியாது.
புரியுது.
அதை பிரித்து தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வா. உன்னைய வச்சு தான் உன் பிள்ளைய பார்க்கணும். தனியாக எங்கே போய் பார்க்க? என்ன கருப்பசாமிக்கு வேல்முருகா என்னதுக்கு? ஆமாம், பழனிமலையிலிருந்து முருகப்பெருமானுடைய மயில் வாகனம் வருதே, முருகன்கிட்ட ஏதாவது சொன்னியா?
வேண்டுதல் இருக்குங்க.
என்ன இருக்கு?
தங்கராத இழுக்குன்னு சொல்லி வேண்டுதல்.
என்னைக்கு பண்ண போற?
நீங்கள் சொன்னீங்கன்னா எப்போ வேணாலும் பண்ணுறேங்க சார்.
கல்யாணம் முடிச்ச உடனே பொண்ணு மாப்பிள்ளையோட போய் முடிச்சிருவான். முருகா இந்தா வெற்றி உண்டு, ஜெயிச்சாச்சு, சந்தோஷமா இருப்போ. கருப்பசாமிக்கு அதே மாதிரி திருமண சொந்தமாக தலைவன் தலைவி ரெண்டு பேர் வந்திருக்கிறார்களே, கணவன் மனைவியா நீங்கள்? முத்துமாரி வா. ஐயா, ஒரு கேள்விக்கு பதில் சொன்ன பிறகு உட்காருதீங்களா? 49 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுடைய சொந்த ஊர்?
திருப்பூர். இப்போ இருக்கிற இடமா வேற இடமா?
இல்லைங்க, முதல்ல திருப்பூருங்க சாமி, முருங்கைப்பாளையங்க சொந்த ஊர் பூர்வீகங்க சாமி.
ஆ சரி.
இப்போ நாங்கள் அவினாசி பக்கத்தில் போய் இடம் வாங்கி வீடு கட்டி
கால் வந்துட்டுவாங்க, கால் வந்துட்டுவாங்க. பிள்ளை எங்கே இருக்கார்? உட்கார முடியுமா? யாருக்கு உட்கார முடியும், யாருக்கு உட்கார முடியாது? ரெண்டு பேருக்கும் உட்கார முடியுமா?
பக்கத்தில் உட்காருங்கம்மா.
பையனுடைய படித்த சர்டிஃபிகேட்லாம் எங்கே இருக்குமா?
வீட்டில் இருக்குங்க சாமி.
அவர் ரெஸ்யூம் எங்கேயும் கொடுத்துருக்குறாரா?
ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எங்கே?
திருப்பூர்ல இருக்கு சாமி, கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு, மேனேஜர் இருக்காங்க
சரி சரி. அங்கே அவருக்கு திருப்தியாக இருக்கா?
சாமி. 12 வருஷமா அங்கேயே தான் ஒர்க் பண்ணுறானுங்க.
ம். ஏன் அப்படி நான் கேட்டேன் அப்படின்னா, வேறு கம்பெனியை நாடக்கூடிய நேரங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? வேறு கம்பெனியை நாட வேண்டிய நேரங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அவரை நீங்கள் போக சொல்லக்கூடாது. ஒன்று. உங்கள் வீட்டு டாக்குமெண்ட்டெல்லாம் எங்கே இருக்குது?
டாக்குமெண்ட்டு தோட்டத்து டாக்குமெண்ட் எங்கள் வீட்டில் இருக்குதுங்க. வீட்டு டாக்குமெண்ட் ஒன்று இருக்குதுங்க. இப்போ வாங்கின இடம் வேணால் பேங்க்ல இருக்குதுங்க சாமி.
சரி, ஓகே. இப்போ உங்கள் பிள்ளைக்கு நான் திருமணத்தை பற்றி பேசணுமா?
ஆமாங்க சாமி,
அப்படியா? கண்டிப்பாக பேசணுமா?
ஆமாங்க சாமி.
ஸோ கேட்க கேள்விக்கு பதில் சொல்லிட்டா பேசிடுவோம். இடைப்பட்ட காலத்தில் உங்கள் பையனுக்கு யூரின் சம்மந்தமாக ட்ரபிள் எதுவும் வந்துச்சா?
எதுவும் எங்களுக்கு சொல்லலைங்களே, எங்களுக்கு ஒன்றும்
ஆ சரி. உங்கள் பையனுக்கு நான் சனி பகவானுடைய தோஷம் இருக்குது, அதனால் இந்த திருமணம் சம்மந்தமான விஷயத்தில் கொஞ்சம் மனக்குறைகள் தோன்றும். சொந்த பந்தங்களில் நமக்கு வந்து லட்சணமாக பெண் அமையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தை மாதத்துக்கு பிறகு கல்யாண விஷயத்தை முயற்சி பண்ணி வெற்றியாக்கி தந்துடலாம். அடுத்து ஒரு சொந்த வீடும் கட்டுவான், செம்மையாக இருப்பான். கால் வந்துட்டுவாங்க. கருப்பசாமிக்கு அடுத்த உத்தரவு, வாழ்க்கையில் பிரிவும் மனவேதனையும் இருக்குது, அதை செம்மையாக்கணும்னு கேட்டு வந்தவங்க யார்? யாருப்பா? புரியாமல் வர்ற மாதிரி தெரியுதே. வேற எப்போ வேணும்?
சாமி. வேற என்ன வேணும்னு கேட்குறாங்க, சொல்லுங்க.
கல்யாணத்தை வெற்றிகரமாக முடிச்சு தரேன், அவனை சம்மதிக்க வைக்கிறேன், தடையில்லாமல் ஆக்கி தரேன். இந்தா, எந்த கடனும் படாமல் குடும்பம் மெச்ச வாழ வைக்கிறேன், புண்ணியம் அடைங்க. யாருப்பா குடும்ப வாழ்க்கையில் பிரிவும் மன உபாதையும் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க யாரு? யாருக்கு பிரிவு?
எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு.
புரியலையே. எங்க உங்கள் பொண்டாட்டி எங்கே இருக்காங்க? பிரிஞ்சு போயிடுது. காலில் வந்துட்டுவாங்க.
இத்தனை வயசுக்கு மேலே இந்த மேக்கப் வேணுமா? இன்னொரு தரம், இன்னொரு தரம். மனிதன் ஆதியில் வச்ச பாசம் 65 வயசு ஆனாலும் போகாது. உன் மனைவியை போய் கேட்டேன், அவனுக்கு இப்போ வயிறு தான் வேணும், பொண்டாட்டி வேண்டாம். அதை போய் எங்கேயும் போய் கிடக்கான், நான் வரமாட்டேன்கான்.
அது புரியுது சார்.
புரியுதா? ஆனாலும் அவளை இப்போ கொண்டு வந்து சேர்த்து உனக்கு துணையாக இருக்க வச்சா போதுமா?
எனக்கு துணையாக எங்கள் பையன் என் பேச்சு கேட்கறதில்ல, அவனும் அப்படி தான் சொல்கிறான்.
இப்போ அவள் வேணுமா வேண்டாமா?
அவ இல்லைன்னா கூட பையனுக்கு ஆதரவு வேணும்.
அப்படி வேணும்.
ஆ
அப்போ பையனுக்கு கல்யாணம் முடிச்சிருவோமா?
ஆ.
கால் வந்துட்டு வாங்க. என்ன சுமக்கேனே டேய், பரவாயில்ல, மனதை வலிமையாக்கிட்டார். அவள் வந்தாலும் சரி வராட்டிலும் சரி, இவ்வளோ நாளும் வண்டியை ஓட்டியாச்சு, இன்னும் வந்து என்ன செய்ய போறாவா? பேசாமல் உட்காருங்க. என்ன கண்ணை முடிக்காங்க. கருப்பசாமி இந்தாப்பா, உன் பையனுக்கு இந்த ஆண்டு கல்யாணம் நடக்கும், உன்னை இறுதி வரை காப்பான், வெற்றி உண்டு. இந்தா காசு பணத்தை வெளியில் எங்கேயும் கொடுத்துறாத, விஷய ரகசியத்தை வெளியே சொல்லிடாத போ. கருப்பசாமிக்கு குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாமா. வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் முடிச்சே? அப்படியா? கண்ணை மூடு, இங்கே தள்ளி நின்னுமா இருக்க. கால் வந்துட்டு வா. என்னடா சிரிக்கிற? ஆ வந்து உட்காரலாம். செந்தூரின் அலை ஓசை சங்கீதம் சென்றவர்க்கு விளங்கிடுமே திருக்கோலம். என்ன இப்படி ஒரு பாட்டு பிடிக்கேன்? முருகப்பெருமான் உனக்கு ரொம்ப பிடிக்குமோ? திருச்செந்தூர் போனியா? என்னைக்கு போனேன்?
போன வருஷம்
அப்படியா? இந்த வருஷம் எப்போ போகிற?
போயிடும்.
கால் வந்துட்டு வா. மருமகனை பற்றி எதுவும் சொல்ல வேண்டியிருக்கா? என்ன சொல்லணும்? அப்படியா? முடிச்சிட்டாரா? ம், இப்போ என்ன கண்டிப்பாக அவர் கூட தான் வாழணுமா?
ஆமா, எனக்கு அவரு இருக்காருங்க. அவரு நல்லா தான் இருக்காரு.
கண்ணை முடிக்க நல்ல ஒன்றை கேட்கும் பொழுது மற்றொன்று கேட்கக்கூடாது, தெய்வீகத்தில் தடை வரக்கூடாது. நல்லா நிமிர்ந்து உட்காருமா.
உன்னுடைய கர்ப்பப்பையை பார்த்தேன். மருத்துவ சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பெரிய விஷயங்களும் இல்லை. காலத்தினுடைய கோளாறு இதுவரை குழந்தை பாக்கியத்துக்கு தடை கொடுத்துருக்கு. தோன்றி மறைகின்ற நிலை தோன்றிருக்கு அடிக்கடி. புரியுதா? நீ நம்பி நம்பி வேதனைப்பட்டிருப்ப உன் வயிற்ற, இதுதான் நடந்திருக்கு. அதனால் உள்ளே யாருடா பிறப்பா அப்படின்னு கேட்டேன். வேலும் மயிலோடு எம்பெருமான் முருகனே வந்து பிறப்பாண்டா. அதனால் வேலவன் அப்படி நீ பேர் வைக்கணும். கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
புளியரை கருப்பசாமிக்கு.
தைப்பூசத்திலிருந்து குழந்தை ஜனனமாகும், குடும்பம் உயரும், குலம் தழைக்கும், வெற்றி அடைவாய். அடுத்த பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்கும். என் பேர் கற்பூர நாயகின்னு பேர் வச்சுக்கா. அசத்து போயிட்டு வா.